இப்போ நம்ம அடுத்ததாக வந்துருக்கிற ஸ்தலம் பார்த்திங்கன்னா நாராயணவனம். இந்த நாராயணவனத்தில் தான் வந்து ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருமணம் ஆன ஸ்தலம் இது. அதாவது ஆகாசராஜனுடைய சொந்த ஊர். பத்மாவதி தாயார் இந்த ஊரில் தான் பிறந்தாங்க. ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதி தாயாருக்கும் இங்கே தான் கல்யாணம் நடந்தது. அவ்வளோ ஒரு விசேஷமான ஸ்தலம் இது. பெருமாளுடைய மாமியார் வீடு நாராயணவனம். கல்யாண வெங்கடேச பெருமாள், பத்மாவதி தாயார். இந்த ஸ்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புத்தூர்லேருந்து ஊத்துக்கோட்டை போகிற வழியில் ஒரு ஆறு கிலோமீட்டரில் இந்த ஸ்தலம் இருக்குது. காலையில் திறந்தாங்கன்னா ஈவினிங் நைட்டு எட்டரை மணி வரைக்கும் சன்னதி திறந்துருக்கும். இடையில மதியம் அஞ்சு மணிக்கு தான் நட சாத்தி ஒரு அரை மணி நேரம் பூஜை பண்ணிவிட்டு திருப்பி ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. அதனால் எந்த டயத்துக்கு வேணாலும் வரலாம். திருப்பதி தேவஸ்தானம் கண்ட்ரோலில் இந்த கோவிலும் இருக்குது. திருப்பதி போயிட்டு வரவங்களும் வர வழியில் இந்த பெருமாளையும் தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி இதே வழியில் நாகலாபுரம் இருக்குது. அங்கே மச்சாவதார பெருமாள் அப்படின்ற கோவில் இருக்குது. அதுவும் திருப்பதி கண்ட்ரோல் தான். அவரையும் சேவிச்சுட்டு சென்னை நல்லபடியாக போகலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இவரை தரிசனம் பண்ணுங்கள். இங்கேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதே ஊரில் சுரக்காய் சித்தர் சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகானுடைய ஜீவசமாதி இருக்குது. ஆனால் இப்போ அங்கே போய் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இவர் வந்து பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆண்டில் வாழ்ந்த ஒரு மகான் சுரைக்கா சுரக்காய் சுவாமி. இவர் ஜீவசமாதியாகி கிட்டத்தட்ட நூற்றி இருபது வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சுவாமியாகவே தரிசனம் கொடுத்துருக்காரு. அவங்களுடைய அனைத்து குறைகளையும், அதாவது நியாயமான குறைகள் எதுவோ அது அனைத்தையும் நீக்கியிருக்காரு. இப்போவும் அது நடக்குதான். இதான் பாருங்க அவருடைய ஃபோட்டோஸ். இப்படி தான் இருப்பாராம். கூடவே ஒரு நாலு நாள் எப்போவுமே இருக்குமா. இதுதான் கோவிலோட வெளித்தோற்றம். நம்ம எப்படி ஷீரடியில் எப்படி பாபா மக்களுக்கு நன்மை புரிஞ்சாரோ அருள் புரிஞ்சாரோ அதே மாதிரி இந்த ஏரியா மக்களுக்கு இவர் ரொம்ப நன்மை செஞ்சுருக்காரு. இவர் ஏன் சுரக்காய் சுவாமிகள் அப்படின்னு சொன்னால் அவருடைய பேர் தெரியாது. இந்த ஊரில் வந்து தங்கியிருக்கும் போது அவர் எனி டைம் அந்த அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுரக்காய் ஓட்டில் தான் வந்து சாப்பாடெலாம் சாப்பிடுவாங்க, பாத்திரமாக பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி எனி டைம் சுரக்காய் கூடவே வச்சுருந்ததுனால சுரக்காய் சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டாங்க. இந்த நாராயணவன பெருமாளை தரிசனம் பண்ணிங்கன்னா அவருக்கு எதிர்த்த மாதிரி ஆப்போசிட்டில் ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பக்கத்துலேயே இவருடைய சன்னதி இருக்குது.
இதுதான் கோயிலுடைய என்ட்ரன்ஸு பாருங்கள். மேலே அந்த சுரக்காயெல்லாம் வந்து எப்படி தொங்கிட்டுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த சொர குடுக்கியே பெயிண்ட் அடித்து மாட்டியிருக்காங்க. கோவில் புனரமைச்சிக்கிட்டு இருக்காங்க, ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சுவாமியோட சிற்பம் இது. அவர் கூட எனி டைம் பாருங்கள் நாய் ரெண்டு வச்சுருக்காரு பாருங்கள். பாருங்க சுவாமியோட பாதரட்சை, அவர் பயன்படுத்தின அந்த சுரக்காய் பாருங்கள், அவர் பயன்படுத்தின கைத்தடி, இது எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்க. சுவாமி நினைவாக வந்து இங்கே நம்ம எப்படி ஆஞ்சநேயர் கோயிலில் தேங்காய் கட்டுறோமோ அந்த மாதிரி இங்கே எல்லாம் சுரக்காய் வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்கள். இங்கே இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஷீரடியில் அப்புறம் வடலூரில் அந்த மாதிரி சுவாமிகள் ஏற்றி வச்ச தீபம் அடுப்புன்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரி இங்கேயும் இந்த சுவாமிகள் ஒரு கட்டையை வச்சு விறகு எரிச்சிருக்காரு. அது இன்னமும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. மக்கள் வந்து அங்கே வெளியில் சொல்லிங்க விற்கிறாங்க. அதை வாங்கி போட்டு அணையாமல் இருக்கிறதுக்கு எனி டைம் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள்.
எங்க பையன் மாலை போட்டு வர சொல்ல நான் நடந்து வரேன்ல.
இது ஒரு அக்னி குண்டம். இதுலேருந்து எடுக்கிறாங்க பாருங்கள் சாம்பல். இந்த சாம்பல் தான் வந்து எல்லா வைத்தியத்துக்கும் பயன்படுத்துகிறாங்களாம். இந்த அக்னி குண்டத்துலேருந்து வர இந்த சாம்பல் தான் வந்து தீராத நோய்கள் அனைத்துக்கும் இதான் பிரசாதமாக கொடுக்குறாங்க. இந்த விபூதியை நம்ம இட்டுக்கிட்டு வந்தால் நம்ம நினச்ச கோரிக்கை, அதாவது நியாயமான கோரிக்கையாக இருக்கணும், எதுவாக இருந்தாலும் உடனே நிறைவேறும் அப்படின்றது இங்கே வர மக்களுடைய நம்பிக்கை. அதனால் பார்த்திங்கன்னா இங்கே சாம்பலுங்களே நிறைய இருக்காது, எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், சாம்பல் விழுந்துக்கிட்டே இருப்பாங்க, உடனே வாரி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு அக்னி குண்டத்துலேருந்து வரக்கூடிய சாம்பல் இது. இதுக்கு ஏற்ற மாதிரியே சுவாமியோட ஜீவ சமாதியான சன்னதி இருக்குது பாருங்கள். பில்டிங்கும் பார்த்தீங்கன்னா கருங்கல் பில்டிங்கு தான் அது. பாருங்கள் சுவாமியோட ஜீவ சமாதி.
வைக்க மாட்டான். ஒரு காலியாக இருக்கிறத எடுத்து வைக்கணுமா? இது தப்பா?
அது ஏதோ பெருசாக வச்சுட்டாங்க, அதிலே போட்டு போடுறாங்கல்ல, நம்ம கை வைக்காத.
ஆ, பெருசாக வச்சுட்டா இதில் ஒன்றுத்துலேயே போட்டு போகிறாங்க. அப்புறமா அதுங்க இதெல்லாம் போடுறாங்க.
எங்கேயோ வந்து கோயிலுக்கு போகுது இல்லை.
ஒரே உண்டி இப்போ தட்டில் போடுறவங்க உண்டியில் போடுறவங்க தராங்க.
இப்போ என்ன விசேஷம் கேட்டிங்கன்னா, நாளை மறுநாள் கருட பஞ்சமி. அன்றைக்கி அதுதான் சுவாமியோட ஜீவ சமாதியான நாள். இது ஒரு பத்து நாள் உற்சவமாக நடக்குமா. அதுதான் இப்போ ஃபுல்லாக பெயிண்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அது எல்லாமே இந்த பௌர்ணமி அமாவாசை அந்த நாட்களில் பார்த்திங்கன்னா பௌர்ணமிக்கு முந்தின நாள், அதாவது நைட்டு ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் எனி டைம் யாகம் ஃபுல்லாக நடந்துக்கிட்டே இருக்கும். பல ஆயிரம் மக்கள் நைட்டு தங்கி அடுத்த நாள் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு பண்ணுவார்த்துக்காக நிறைய பேர் வருவாங்களாம். அது மாதிரி அமாவாசை பௌர்ணமி டயத்தில் வந்தீங்கன்னா நீங்களும் அவர் சுவாமியோட அனுகிரகம் பணிபூர்வமாக பெறலாம் அப்படின்றது இங்கே சொல்கிறாங்க.